TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக ஒரு வழக்கு போடப்பட்டது தானே. ஒரு வழக்கில் நிறைய வழக்குகள். அந்த வழக்குகளில் ஒன்று வந்து அவர் வந்து எம்பி பதவியில் இருக்கிறதுக்கு அவருக்கு தகுதி இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் தேர்தலில் போட்டி போடக்குள்ள வந்து அவர் தன்னுடைய டாக்டர் பதவியை வந்து ரிசைன் பண்ணல, பதவியிலேருந்து விலகையில். எனவே அரசாங்க உத்தியோகமும் பார்த்து கொண்டு அந்த பதவியிலிருந்து விலகாமல் தேர்தலில் போட்டி போடுறது வந்து இலங்கையினுடைய சட்டங்களுக்கு வந்து முரணானது. எனவே அதை காரணம் காட்டி இப்போ டாக்டருக்கு எதிராக வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு தானே. அந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு ஆய்வு ஒன்று செய்து யாழ்ப்பாணத்திலேருந்து வர ஒரு பத்திரிகை வந்து ஆசிரியர் தலையங்கம் போட்டு வச்சிருக்கிறோம். அந்த ஆசிரியர் தலையங்கத்தில் வந்து பயங்கரமாக ஆய்வுகள் எல்லாம் செய்து 4 முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கணும். இந்த வழக்கு வந்து எப்படி போக போகுது என்று சொல்லி 4 விஷயங்கள் சொல்லி வச்சிருக்கணும். அந்த 4 விஷயங்களும் என்னன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக ஒளிச்சிருந்து வழக்கு போடுவோர் பற்றிய ஒரு சில தகவல்கள் இருக்குது. அதாவது ஏன் ஒளிச்சிருந்து ரகசியமாக இருந்து வழக்கு போடினோம், வெளியில வந்து பகிரங்கமாக வந்து வழக்கு போடாமல் தாங்கள் ஒளிச்சிருந்தோண்டு ஏன் வழக்கு போடினோம், அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன பின்னணி என்றதை பற்றியும் சில விஷயங்கள் இருக்குது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். யாழ்ப்பாணத்திலிருந்து வர ஒரு பத்திரிகையில டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றி ஒரு ஆசிரியர் தலையங்கம் போடினோம் என்று சொன்னா நல்ல விதமா போட்டிருப்பினோம்னு நினைக்கிறீங்களா? ஒரு சாதகமான விஷயத்தை சொல்றதுக்காக அதை போட்டிருப்பினோம்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. எங்க பிழை பிடிக்கலாம், எங்க நொட்டை பிடிக்கலாம், எங்க அவரை குத்தலாம்ன்றதுக்காகத்தான் செய்திகள் போடுறவே வளமையாவே. அதிலேயும் வந்து ஆசிரியர் தலையங்கம் போடினோம் என்று சொன்னா கட்டாயம் அதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்ற அர்த்தம். என்ன சொல்லி வச்சிருக்கிறோம் என்று சொன்னா இந்த ஆசிரியர் தலையங்கத்துல அதாவது வந்து இப்போ வழக்கு வரப்போது தானே ஜனவரி மாசத்துல, அந்த வழக்குல வந்து 4 விதமான தீர்ப்புகள் வந்து வழங்கப்படலாமாம். அந்த 4 விதமான தீர்ப்புகளும் என்னென்று சொல்லி ஆய்வு செய்து போட்டு வச்சிருக்கணும். அதில் முதலாவது சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால் இந்த வழக்கு வந்து அப்படியே தள்ளுபடி செய்யப்பட்டு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராகவே இருப்பார், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி முதலாவது பாயிண்டை சொல்லினோம். ரெண்டாவது சொல்லினோம் என்னென்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பதவியை இழந்தா அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அதிகூடிய வாக்குகள் பெற்ற தங்கை கௌசல்யா, லோயர் கௌசல்யா வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவார், அவர் பாராளுமன்றம் போவார் என்று சொல்லி ரெண்டாவது பாயிண்ட் சொல்லினோம். மூன்றாவது சொல்லினோம் என்னென்று சொன்னா கட்சியினுடைய தலைவருக்கே பதவி வகிக்க தகுதி இல்லை எனும் போது, அதாவது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பதவியை வந்து கேள்விக்குறியாகும் போது அவரால் தெரிவு செய்யப்பட்ட ஏனைய உறுப்பினர்களுக்கும் அந்த பதவியை வகிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகும். நீதிமன்றம் அப்படியான ஒரு தீர்ப்பை வழங்கும். அப்படியான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டால் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒருவர் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றம் போவார் என்று சொல்லி ஒரு வசனம் போட்டு கிடக்குது. நாலாவதா ஒன்று சொல்லி வச்சிருக்கிறோம் என்னென்று சொன்னா சுயேட்சை குழு தானே, 17ஆம் இலக்க சுயேட்சை குழு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கட்சி, அவர்களுக்கு விழுந்த வாக்குகளை வந்து முற்றுமுழுதாக இல்லாமல் செய்யப்படுமாம். அதாவது மக்கள் அளித்த அந்த 27,000 சொச்ச வாக்குகளும் வந்து இல்லாமல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்டு அப்படி ஒரு சந்தர்ப்பம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காம். அப்படி வந்தா சங்கு சின்னத்தில் போட்டி போட்ட ஒரு ஆளுக்கு அந்த வாய்ப்பு போகுமாம். அதுக்கு பிறகு சங்கு சின்னத்தில் போட்டி போட்ட ஒரு ஆள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வருவாராம் என்று சொல்லி 4 முக்கியமான விஷயங்கள் நடக்கலாம் என்று சொல்லி ஒரு ஆய்வு போட்டிருக்கு யாழ்ப்பாணத்து பத்திரிகை. அப்ப இந்த ஆய்வை பார்க்கக்குள்ள, இந்த 4 விஷயங்களையும் படிச்சு பார்க்கக்குள்ள டாக்டருடைய ஆதரவாளர்கள், டாக்டருடைய அபிமானிகளுக்கு வந்து ஒரு கவலை வரும், ஒரு யோசனை ஒன்று வரும். என்ன இது, பதவி பறி போயிருமோ, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு யோசனை ஒன்று கட்டாயம் வரும். ஆனால் விஷயம் என்னன்னு சொன்னா, டாக்டர் அவர்கள் தேர்தலில் போட்டி போடக்குள்ள அவர் அந்த பதவியிலேயே இல்லை, டாக்டர் பதவியாகவே இல்லை. செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதியே கடிதம் அனுப்பிட்டோம் மினிஸ்ட்ரியிலிருந்து, உங்களை நாங்கள் பணியிலிருந்து நிப்பாட்டுறோம் என்று சொல்லி. ஏற்கனவே பணியிலிருந்து நிப்பாட்டப்பட்ட ஒரு ஆள் வந்து திருப்பி எப்படி ரிசைன் பண்றது? திருப்பி எப்படி ரிசைன் பண்றது? அதான் அவரை பதவியிலிருந்து நிப்பாட்டியாச்சே. எனவே வந்து அப்ப அந்த கடிதம் வந்து செல்லுபடியாகாத கடிதமா அல்லது அந்த கடிதத்துக்கு வந்து அர்த்தம் இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. எனவே வந்து இவர்கள் எதிர்வு கூறுற மாதிரி அப்படி பெரிய பாரதூரமான பிரச்சனைகள் வாரத்துக்கான வாய்ப்பு இல்லை. விஷயம் அறிஞ்ச வட்டாரங்கள் என்ன சொல்லினோம்னு சொன்னா, இந்த வழக்கு வந்து அவ்வளவு பாரதூரமாக போகாது. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பதவிக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி தகவல்கள் சொல்லுது. ரெண்டாவது வந்து அப்படியே வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பதவி வந்து பறிக்கப்பட்டா, அவருடைய பதவி வந்து நீக்கப்பட்டா, அடுத்து போக போறது வந்து தங்கை கௌசல்யா, லோயர் கௌசல்யா. எனவே கௌசல்யா போறது ஒன்றுதான், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் போறதும் ஒன்றுதான். ஏற்கனவே டாக்டர் அவர்கள் சொல்லியிருக்கார், நான் ஒரு கொஞ்ச காலம் முதல் 2.5 வருஷம் தான் நான் எம்பி பதவியில் இருப்பேன், அதுக்கு பிறகு தங்கை கௌசல்யாவை வந்து அந்த பதவியை வகிப்பா, நான் அதை ரிசைன் பண்ணி போட்டு மாகாண சபைக்குள்ள போயிடுவேன் என்று சொல்லி ஏற்கனவே அவர் முதல் நாளே சொல்லி போட்டார். அப்ப முதல் நாளே சொல்லி போட்டார், தேர்தல் முடிவு வந்தாண்டே சொல்லி போட்டார். அது வரைக்கும் தங்கை கௌசல்யா வந்து இந்த பாராளுமன்ற நடைமுறைகள், பாராளுமன்றத்தில் உள்ள விஷயங்களை வந்து தன்னோட வந்து அதை கற்றுக்கொள்ளுவான்னு சொல்லி அப்பயே சொல்லி போட்டார். எனவே தங்கை கௌசல்யா வந்து பாராளுமன்ற உறுப்பினராக போறது வந்து டாக்டர் அர்ச்சுனாக்கு வந்து ஒரு விதமான பிரச்சனையுமே இல்லை. எனவே அவருடைய பதவியை வந்து நீக்கினா அவர் வந்து அதை தனக்கு சாதகமாக தான் பயன்படுத்துவார். நீங்கள் டாக்டருக்கு எதிராக செய்கிற ஒவ்வொரு செயலையும் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்த தெரிஞ்ச ஒரு வித்தை தெரிஞ்சவர் தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். நீங்கள் தூக்கி சிறைக்குள்ள போறீங்களா, உடனே சிறைக்குள்ள எதிர் புத்தகம் எழுதுறார், வெளியில வர அந்த புத்தகத்தை கொடுத்து அதை அவருக்கு ஒரு வாக்காக வந்து விழுது, மக்களுடைய ஆதரவை வந்து பெருப்பிக்குது. அவருக்கு எதிராக நீங்கள் வழக்கு போடுறீங்களா, அந்த வழக்கையை வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணி தனக்கு ஆதரவாக அவர் மாற்றிக்கொள்வார். எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக நீங்கள் என்ன செய்தாலும், யார் என்ன செய்தாலும் அதை தனக்கு சாதகமாக மாற்ற தெரிஞ்ச ஒரு மந்திர வித்தை தெரிந்தவர் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு திறமை மிக்கவர் தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே இந்த வழக்கோ, இதுக்கு பிறகு நீங்கள் போட போற வழக்கோ, அல்லது ஏற்கனவே போட்ட வழக்கோ அவர் ஒன்றுமே செய்யாது. அவர் அதை தனக்கு சாதகமாக தான் பயன்படுத்துவார். வர இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலையும் அதுக்கு பிறகு வர இருக்கிற மாகாண சபை தேர்தலையும் வந்து இது டாக்டருக்கு வந்து பயங்கர உதவியாக இருக்கும், பயங்கர உதவியாக இருக்கும். சரி, அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு சொல்லினேன் தானே, தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒரு ஆள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வருவார், சங்கு சின்னத்தை சேர்ந்த ஒரு ஆள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வருவார், அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அப்படியே அதில் ஒரு ஆள் வந்தாலும் மக்கள் என்ன நினைப்பினம், மக்களுக்கு எப்படி இருக்கும் கோவம் சொல்லுங்க பாப்போம். நாங்கள் வாக்களித்து நாங்கள் தெரிவு செய்த ஒரு ஆளை தூக்கி எறிஞ்சு போட்டு நீங்கள் சதி முயற்சி செய்து வழக்குகளை போட்டு அவரை பதவியில விட்டு தூக்கி போட்டு இந்த எங்களால் நிராகரிக்கப்பட்ட இவியலை கொண்டு வந்து இப்போ போட்டிருக்கிறீங்களா? அப்போ மக்களுடைய தீர்ப்புக்கு ஒரு மரியாதை இல்லையான்னு சொல்லி மக்களுக்கு ஒரு கோபம் வரும். வரும் தானே? நீங்க வாக்களிக்கிறீங்க, இவர் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, அதை தூக்கி எறிஞ்சு போட்டு உங்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு ஆளை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு இருத்தினா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? வரும் தானே? அப்போ அது வந்து இன்னும் டாக்டருக்கு ஆதரவாக தான் போய் முடியும், இன்னும் நிறைய வாக்குகளை கொடுக்கும். ஏன்னு சொன்னா மக்களுடைய தீர்ப்பை வந்து சவால் விட்ட மாதிரி. ஏன்னு சொன்னா உலகத்துல வந்து மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவ்வளவுதான். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் தீர்ப்பை மிஞ்சின ஒரு தீர்ப்பு இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. அந்த தீர்ப்பையே வந்து ஒரு ஆள் கேள்விக்கு உட்படுத்துறார், கேள்விக்குறியாக்குறார் என்று சொல்லும்போது மக்களுடைய கோபம் வந்து அவர்கள் மேல திரும்பி அது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு இன்னும் ஆதரவை பெருப்பிக்கும், இன்னும் நிறைய வாக்குகளை கூட்டும். உள்ளூராட்சி சபை தேர்தலையோ மாகாண சபை தேர்தலையோ வந்து அவருக்கான செல்வாக்கை வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். மக்களை நீங்க கோவப்படுத்தினா. இதுதான் அடிப்படை உண்மை, இதுதான் மறக்க முடியாத உண்மை. எனவே என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் எப்படி தலைகீழா நின்று வழக்கு போட்டாலும் அது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு சார்பாகத்தான் முடியும். அதை தனக்கு சார்பாக மாற்றக்கூடிய திறமை படைத்தவர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன். சரி, இந்த வழக்கு போட்டவர் இருக்காரு தானே, ஒசால ஹேரத்ன்னு சொல்லி ஒரு சிங்கள நண்பர், அவருக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக வழக்கு போடணும்னு சொல்லி ஏதாவது தேவை இருக்கா என்ன? இல்லை, அப்படி இல்லவே இல்லை. எங்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவா தெரியும் பின்னுக்கு இருந்து தூண்டி விட்டதார் என்று சொல்லி. இப்ப எதுக்கு தாங்கள் ஒளிச்சிருந்தோண்டு தங்களுடைய அடையாளத்தை மறைச்சிட்டு வேறு ஆக்களை விட்டு வழக்கு போட விடினம்? ஏன் வழக்கு போட விடினம்? ஏன் இவியல் வந்து நேரடியாக களத்தில் இறங்கல? ஏன் களத்தில் இறங்கலன்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவைக்கு நல்ல வடிவா தெரியும், இந்த வழக்கு போட்டாக்களுக்கு தெரியும். இப்போ உதாரணம் சொல்லுவோமே, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான லோயர் என்று வெப்பம். அந்த லோயர் தான் இந்த ஒசால ஹேரத்தை பிடிச்சி தூண்டி விட்டு வழக்கு போட்டவர் என்று வெப்பமே உதாரணத்துக்கு. அப்ப அந்த லோயர் என்ன நினைப்பாருன்னு சொன்னா, நான் வந்து நேரடியாக களத்தில் இறங்கி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக வழக்கு போட்டா என்னுடைய செல்வாக்கு வந்து குறையும், சனம் வந்து என்ன திட்டும், எனக்கு வர கிளையன்ட்ஸ் வந்து குறைஞ்சு போவினம், எனக்குரிய மரியாதை வந்து குறைஞ்சு போகும். எனவே வந்து நான் நேரடியாக இதில் இறங்கக்கூடாது, ஒரு ஆளை பிடிச்சி தூண்டி விடுவோம்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அந்த வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி இன்டர்வியூ வச்சு எடுத்திருப்பார் போல இருக்கு. அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக வழக்கு போட ஆட்கள் தேவை என்று சொல்லி விட்டிருப்பார் போல இருக்கு. தமிழாக்கள் ஒரு தரம் வந்திருக்காய் நம்ம ஏன்னு சொன்னா தேவையில்லாம வழக்கு போட்டு சனத்திட்ட நாங்கள் ஈச்சு வேண்ட வேண்டி வரும். நான் எப்பவுமே திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் ஒன்று இருக்குது. மக்களால விரும்பப்படுற ஒருவரை நீங்கள் வெறுப்பீர்களாக இருந்தால் அதே மக்களால நீங்கள் வெறுக்கப்படுவீர்கள். இதுதான் மறக்க முடியாத உண்மை, இதுதான் மறக்க முடியாத உண்மை. மக்களுக்கு நல்லா பிடிச்ச ஒருத்தர் மேல நாங்கள் கை வைக்க போறோம் என்று சொன்னா நாங்க ஒன்றுக்கு 10 தரம் யோசிக்கணும், ஒன்றுக்கு 10 தரம் யோசிக்கணும். அது வந்து இவைக்கு நல்ல வடிவா தெரியும். எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களோட நேரடியாக மோதினா தனக்கு பிரச்சனை ஏண்டி போட்டு இந்த மாதிரி ஆக்களை தூண்டி தூண்டி விட்டு வழக்கு போட விட்டு கிடக்குது. இதுதான் மறக்க முடியாத உண்மை.
அப்ப எதுக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பகிரங்கமாக எதிர்க்கிறதுக்கு பயப்படினம்? ஏன் பயப்படினம்னு சொன்னா, கடந்த 4-5 மாசமா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இது வந்து கற்பனை கதை இல்லை, ஃபேக்ட். இது வந்து உண்மை, நிரூபிக்கப்பட்ட உண்மை. கடந்த 4-5 மாசமா எடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களோட முரண்பட்டவர்கள், சண்டை பிடிச்சவர்கள், அவருக்கு எதிராக செயல்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கினம், காணாமல் போயிருக்கினம். அவர்களுடைய செல்வாக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. அவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஊடகவியலாளராக இருக்கலாம், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கலாம், ஒரு யூடியூபராக இருக்கலாம். அன்பான மக்களை, கொஞ்சம் ஆய்வு செய்து பாருங்க. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து எதிர்க்கிறாக்கள் வந்து உடனடியாக வந்து அவர்களுடைய செல்வாக்கு வந்து குறைய ஆரம்பிக்குது. ஓம், இது உண்மை. குறைய ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு மக்கள் வந்து அவர்களை வந்து வெறுக்க ஆரம்பிக்கணும். இது நடந்து கொண்டு வருது தொடர்ச்சியா, நிறைய பேருக்கு இப்ப நடந்து கொண்டு வருது. ஆனா இன்னுமே அது விளங்காமல் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து பகிரங்கமாக எதிர்த்து கொண்டிருக்கணும். அதை விளங்கி கொண்ட ஒரு சில ஆட்கள் வந்து தாங்கள் ஒரு அச்சா பிள்ளைகள் மாதிரி இருந்து கொண்டு, தாங்கள் எந்த விதமான பிழையும் செய்யாத மாதிரி அப்படியே இருந்து கொண்டு வேற ஆட்களை தூண்டி தூண்டி விட்டு விட்டு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். ஏன் அப்ப டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து எதிர்த்தா அவர்களுடைய செல்வாக்கு வந்து குறையுதுன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், மக்களால் விரும்பப்படுற ஒரு ஆளை நீங்கள் வெறுப்பீங்களா இருந்தால் நீங்களும் அதே மக்களால் வந்து வெறுக்கப்படுவீங்கள். சிம்பிள். எனவே அது தெரியாமல் இன்னும் டாக்டரோட வந்து மல்லு கட்டி கொண்டு ஒரு சில ஊடகங்களும் பத்திரிகைகளும் யூடியூபர்ஸும் இன்னும் ஒரு சில தரப்பினரும் வந்து அதுக்கு வந்து அவைக்கு ஒரு கவலை வேற. இல்லை இல்லை, நாங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிரான ஆட்கள் இல்லை, நான் அவரை எதிர்க்கவும் இல்லை, அவர் விடுற பிழைகளை தான் சுட்டி காட்டினான், ஆனால் ஆட்கள் நிக்கினம், இந்த மாதிரி நான் அவருக்கு எதிராக செயல்படுறேன் என்று சொல்லி கவலைப்படினம், கண்ணீர் விடினம். ஏன் கவலைப்பட்டு கண்ணீர் விடுறீங்கள்? ஏன் கவலைப்பட்டு கண்ணீர் விடணும்? ஏன்னு சொன்னா உங்களுடைய செல்வாக்கு வந்து குறைய ஆரம்பிக்குது, மக்கள் வந்து உங்களை வெறுக்க ஆரம்பிக்கணும். எனவே அன்பான மக்களே, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை எதிர்க்கிறாக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா காணாமல் போய் கொண்டிருக்கணும். அப்படி ஒரு ஆள் இருந்தால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை எதிர்த்து அவரை விமர்சனம் செய்து மக்கள் மத்தியிலேயும் வந்து பயங்கர செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம். அப்படி யாருமே இல்லை. என்னுடைய அவதானிப்பின்படி அப்படி யாருமே இல்லை. இந்த ஊடகங்கள் எல்லாம் தேவையில்லாம டாக்டரை பற்றி எழுதி, எதிராக எழுதி, வேணுமென்று காழ்ப்புணர்வை கொட்டி மக்கள் மத்தியில வந்து பேச்சு வாங்கி கொண்டிருக்கணும், மக்கள்கிட்ட வந்து ஏச்சு வாங்கி கொண்டிருக்கணும். இதுக்குரிய ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம், இதுல மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை, இது வந்து விளங்காத ஒரு விஷயமும் இல்லை. ஒரே ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, மக்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளை வந்து நீங்க விமர்சனம் செய்வீங்களா இருந்தால், மக்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளை வந்து நீங்கள் எதிர்ப்பீங்களா இருந்தா, நீங்கள் அந்த மக்களால் வெறுக்கப்படுவீங்கள். இதை இனியாவது உணர்ந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்லம். இந்த உண்மையை வந்து இனியாவது உணர்ந்து கொள்ளுங்க. அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக ஒளிச்சிருந்து வேறு ஆக்களை தூண்டி விட்டு வழக்கு போடுறாக்கள், வெளிப்படையாக வழக்கு போடாமல் அச்சா பிள்ளைகள் மாதிரி இருந்தோண்டு வழக்கு போடுறாக்கள், உங்களுடைய சாயமும் உங்களுடைய முகமூடியும் வந்து வெளிக்காதுன்னு சொல்லி நீங்கள் கனவுல நினைக்கக்கூடாது. உங்களுடைய சாயம் வந்து ஏற்கனவே வெளுக்க ஆரம்பிச்சிருக்குது. உங்களுடைய பேர்கள் வந்து அரசல் புரசலாக வெளியில வர ஆரம்பிச்சிருக்குது. எனவே அது உங்களுக்கு நீண்ட காலத்துல வந்து பிரச்சனையை தான் கொடுக்கும். எனவே ஒளிச்சிருந்து வழக்கு போடுவோர் சங்கத்தை சேர்ந்த ஆட்களே, உங்களுடைய சங்கத்தை வந்து கலைச்சு போட்டு நீங்கள் நேர்மையாக செயல்படுறது, மக்களுக்கு விரோதம் இல்லாமல் செயல்படுறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது.